அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நான்கு மாதங்களில் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறதாக பாபா வங்காவுடைய கணிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறதுங்க. இது குறித்த முழுமையான தகவலை தான் நாம இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பாபா வங்கா அவர்களின் கணிப்புகளின்படி பார்க்கும் பொழுது எந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும், உங்களுடைய ராசி இந்த நான்கு ராசியில இருக்கிறதா அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல்கேரியாவின் புகழ்பெற்ற தீர்க்கதரிசி பாபா வங்காவின் கணிப்புகள் எப்போதுமே மக்கள் மத்தியில ஒரு விவாத பொருளாகவே இருந்து வந்துட்டுருக்கு. அவங்களுடைய கணிப்புகள் ஆச்சரியப்படுத்துவது மட்டும் இல்லாம பலமுறை துல்லியமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறதுங்க. பால்கனிஸின் நாட்ரோடமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாபா வங்கா தன்னுடைய வாழ்க்கையில பல முக்கிய நிகழ்வுகளை முன்னறிவித்த ஒரு மர்மமான ஆளுமை. ஒன்பதுக்கு பதினொன்று தாக்குதல்கள், சுனாமி மற்றும் உலகளாவிய தொற்று நோய் போன்ற நிகழ்வுகளை முன்னறிவிப்பதாக கூறி அவர் பிரபலமானாங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அதனுடைய இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய நிலையில் பாபா வங்காவின் மற்றொரு கணிப்பு தலைப்பு செய்திகளில் இடம் பிடிக்க தொடங்கியிருக்கு. அவங்களுடைய கணிப்புகளின்படி இந்த ஆண்டின் கடைசி நான்கு மாதங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் வரைக்கும் நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக வாழ்க்கையை மாற்றும் விதமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ராசிகள் எவை, பாபா வங்காவின் கணிப்பு என்ன சொல்கிறது அப்படிங்கிறத குறித்து தெரிந்து கொள்ளுங்க. பாபா வங்காவின் கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் கடைசி நான்கு மாதங்கள் மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம் ஆகிய நான்கு ராசிகளுக்கு மிக பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இந்த மாதங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கங்கள், வெற்றி மற்றும் சவால்களின் கலவையை கொண்டு வரும். தொழில், காதல் அல்லது ஆரோக்கியம் எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் முதல் ராசியா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான காலம் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பாபா வங்காவின் கணிப்புகளின்படி இந்த நேரத்துல மேஷராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில புதிய வாய்ப்புகளை ஆராயவாங்க. நீங்க வேலைகளை மாற்றுவது அப்படி இல்லைன்னா புதிய திட்டத்தை தொடங்குறதை பற்றி யோசித்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் தங்களுக்கு பொன்னானதாகவே இருக்கலாம். ஆனா அவசர முடிவுகளை எடுக்கிறத இந்த நேரத்துல தவிர்த்து கொள்ளுங்க.
ஏன்னா ஒரு சிறிய தவறு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு புறம் அனுகூலங்களை கொடுத்தாலும் அதற்கு நிகரான சின்ன சின்ன சிக்கல்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். மற்ற விஷயங்கள் தங்களுக்கு மிக மிக அற்புதமாக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் பொருளாதார ரீதியான சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் மகிழ்ச்சிக்கும் உங்களுடைய உற்சாகத்திற்கும் குறைவில்லாத ஒரு காலகட்டமாகவே அடுத்து வரக்கூடிய நான்கு மாத காலகட்டங்கள் இருக்க பெறப்போகிறது. தங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகவும் சாதகமாகவும் இருக்க பெறும். இதன் காரணமாகவே நீங்க அதி நன்மைகளை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். புது புது சிந்தனைகள், புது புது யுத்திகளை தொழில் மற்றும் வியாபாரத்துல புகுத்தி நல்ல லாபத்தை ஈட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நேரத்துல இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்துல அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால தொட்டது துலங்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாகவும் தங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கடகம். கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு மாதங்களும் தங்களுக்கு உணர்ச்சி ரீதியா மிகவும் ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல கடகராசிக்காரர்கள் தங்களுடைய தனிப்பட்ட உறவுகளை ஆழத்தையும் மாற்றத்தையும் உணர்வாங்க அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் சொல்லியிருக்காங்க. காதல்ல ஒரு புதிய தொடக்கம் தங்களுக்கு இருக்க பெறலாம். ஆனா பழைய உறவுகள்ல சிறிது பதற்றமும் இருக்கலாம். இந்த நேரத்துல தங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். அதுதான் தங்களுக்கு நன்மையா அதிக அளவில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அவசரமோ அலட்சியமோ கோபமோ இந்த காலகட்டத்தில் வெளிப்படக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் தடைபட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை நீங்க கொஞ்சம் பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியம். ஆனாலும் நிறைய நன்மைகள், நிறைய அனுகூலங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரம் தங்களுக்கு பல வகையில அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்படுகிறதுங்க. இந்த நேரத்துல நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலும் அது தங்களுக்கு சாதகத்தையும் தங்களுக்கு மகிழ்ச்சியையும் தருவதாகவே இருக்கும். இந்த நேரத்துல வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்குவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். மனை, வீடு, புது கட்டிடம் போன்ற அனைத்தும் தங்களுக்கு சாத்தியமாகும். மூதாதைய சொத்துக்கள் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல நன்மைகளையும் அனுகூலங்களையும் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை தங்களுக்கு தரக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சமநிலை மற்றும் வெற்றிக்கான நேரம். பாபா வங்காவினுடைய கணிப்புகளின்படி துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையில சமநிலையை பராமரிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல ஒரு பெரிய திட்டம் அப்படி இல்லைன்னா முதலீடு தங்களுக்கு நன்மையை பயக்குங்க. இருந்தாலும் மற்றவர்களினுடைய ஆலோசனையை புறக்கணிக்காதீங்க. ஏன்னா சரியான வழிகாட்டுதல் தங்களுக்கு பாதையை எளிதாக்கலாம். அது மட்டும் இல்லாம தங்களுடைய வாழ்க்கையில இது அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரம் தங்களுக்கு மற்றொரு புறம் பொன்னான வாய்ப்புகளையும் வழங்கவிருக்கிறது அப்படின்னு நாம் சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல விதங்கள்ல உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பெரிய அளவுல நன்மைகளை அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த நேரம் தங்களுக்கு சாதகமான நிலைகளை ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த காலகட்டத்துல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்க மேற்கொண்டாலும் அது தங்களுக்கு அதிக நன்மைகளை வழங்கக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பல வகையில நன்மைகள் அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. பல்வேறு இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வருவாய் இருக்கப்பெறும். புது புது யுக்திகள், புது புது சிந்தனைகள் தங்களுடைய வளர்ச்சிக்கான ஆதாரமாக அமைய பெறப்போகிறது. மொத்தத்துல வண்டி, வாகனம், பொருட்சேர்க்கை, ஆபரண சேர்க்கை அப்படின்னு எக்கச்சக்கமான நற்பலன்களை அடைவீங்க. தங்களுடைய வாழ்வாதாரம் சற்று உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த காலத்தை காட்டிலும் இக்காலம் மிக பெரிய அளவுல தங்களுக்கு அனுகூலங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு தரக்கூடிய ஒரு நேரமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய கடைசி மாதங்கள் கடின உழைப்பின் பலனை தரும். பாபா வங்காவின் கூற்றுக்களின்படி இந்த நேரத்துல மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கான பலனை பெறுவார்கள். பதவி உயர்வு, தொழில முன்னேற்றம், அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில ஸ்திரத்தன்மை அப்படின்னு எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் தங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியை தரவிறக்க போகிறது. தங்களுடைய ஆரோக்கியத்தை மட்டும் கவனித்துக் கொள்ளுங்க. ஏன்னா கடின உழைப்பால சோர்வு உங்களை தொந்தரவு செய்யலாம். இந்த நேரத்துல அதிகப்படியான நன்மைகளை அடையக்கூடிய பட்சத்துல இந்த காலம் தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அனுகூலங்களையும் கோடீஸ்வரராக்கக்கூடிய மகத்துவத்தையும் அள்ளி வழங்கவிருக்கிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது வந்து புதிய கதவுகள் வளர்ச்சிக்காக திறக்கப்படும். செல்வத்தின் வீடு அப்படிங்கிறது தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்களுடன் வாழ்க்கை இனமாகவும் வளமாகவும் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் அமையப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பல்வேறு நிலைப்பாடுகளில் தங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. இந்த நேரம் பல நன்மைகளை, அதாவது எதிர்பாராத நன்மைகளை பெறப்போகிறீங்க. தங்களுடைய முயற்சிகளுக்கான பலன்கள் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும், ஆன்மீக ரீதியான பயணங்கள் ஏற்படலாம். தங்களுடைய ஆளுமை அதிகரிக்கும், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகுவதால் லாபம் இரட்டிப்பாகும். தங்களுடைய இலக்கை நோக்கி அச்சமின்றி முன்னேறுவீங்க. பொறுமை மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு பொன்னான வாய்ப்பை தங்களுக்கு வழங்கவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரம் மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டத்தை தங்களுக்கு வழங்கவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.